எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்று வந்து வேர்ல்டு சீனியர் சிட்டிசன் டே. காலையில் போட வேண்டியதை நைட்டு போட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து சீனியர் சிட்டிசனுக்கு நம்ம ஸ்டார் ஹெல்த்தில் ஸ்பெஷலாக பாலிசி முன்னாடியே போட்டுட்டாங்க. பட் அதில் வந்து சில ட்ராபேக்ஸ் இருக்குது. கிளைம் போகும்போது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கிது. ஏற்கனவே கோப்பே வந்து சீனியர் சிட்டிசன் பாலிசியில் 30% இருக்குது. இப்போ வந்திருக்கக்கூடிய, அதாவது 2021லேயே சூப்பர் பாலிசி ஒன்று வந்துச்சு. அதுக்கு பேர் வந்து ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளானு. அதில் வந்து கோப்பே 10% தான். பட் கிளைமில் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 90% வரையும் என்ன செய்யுது, அதாவது 10% போக சொல்லல, ஓவரால் 90% வரையும் கிளைம் என்ன செய்யும் கிடைக்கும். ஸோ அதில் வந்து மினிமமே 5 lakhs தான் இருக்குது. இதில் வந்து மினிமம் 1 லேக்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பிட்ட குறைஞ்ச அமௌண்ட்டில் ஒரு காப்பீடு திட்டம் வேணும். பிஇடிக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கார்பெட்டுக்கு எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா, எல்லாருமே ஒரு 60 வயசுக்கு மேலே ஏதோ ஒரு ரீசன்னால் நம்மளுக்கு ஒரு வியாதிகள் இருக்கும். அப்போ பிஇடின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து 3 வருஷம் வெயிட்டிங் பீரியட் மற்ற எல்லா பாலிசிலையும் இருக்குது. பட் சீனியர் சிட்டிசன் பாலிசியில் உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் 1 இயர் தான். அதனால தான் இந்த பாலிசிகளை வந்து நிறையா பேர் தேர்வு செய்கிறாங்க. அதுதான் முக்கிய காரணம் இந்த பாலிசியை தேர்வு செய்வதற்கும். ப்ரீமியம் ஒரு ஆவரேஜாக இருக்குது. இதில் கோப்பே வந்து 30%. இது போக சில பிடித்தங்கள் கிளைமில் போது பிடிக்க தான் செய்வாங்க. பட் எதுவுமே போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு காப்பீடு திட்டம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக, அதுவும் ஒரு வருஷம் கழிச்சு கிளைமுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு பாலிசி இந்த senior citizen red carpet policy தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். 3 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்த் அஷ்யூர் பாலிசி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கோப்பையே கிடையாது. ஆனால் ப்ரீமியம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஸோ அந்த திட்டங்களை நீங்கள் தேர்வு செய்து என்ன செய்யலாம், உங்களுக்கு பண இழப்பை தவிர்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் எதில் பணத்தை நீங்கள் அதிகமாக இழக்கிறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மருத்துவ செலவால் தான் இருக்கும். எப்படி ஆரம்ப கட்டத்தில் படிப்புக்காக செலவு பண்ணுறீங்களோ, நம்மளுடைய வாழ்நாள் முடிவில் அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு இடம் வந்து மருத்துவத்துறையாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் அதை செஞ்சு தான் ஆகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாரித்து அதில் வந்து என்ன செய்யலாம், போஸ்ட் ஆஃபீஸில், LICயில், இல்லை சீட்டு கட்டுறோம், ஃபண்டு போடுறோம், இடம் வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம், நகை வாங்குகிறோம், எதை வேணால் நீங்கள் செய்யலாம். பட் எல்லாமே முடிவில் எங்கே கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா ஆஸ்பத்திரி மருத்துவ செலவில் தான் சேர்க்குறோம். அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு முக்கியமான ஒரு திட்டம் தான் மருத்துவ காப்பீடு திட்டம். அதுலேயும் இந்தியாவில் முன்னணியில் நிற்கக்கூடிய நிறுவனம் ஸ்டார் ஹெல்த் நிறுவனம். அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கியிருக்கு. அதற்கு காரணம் நிறுவனம் மட்டும் கிடையாது, முகவர்களும் தான் காரணம். ஏன்னா முகவர்கள் சரியான தகவலை சொல்லி பாலிசிகளை கொடுப்பது இல்லை. இப்போ இந்த சீனியர் சிட்டிசன் பாலிசிக்கு எப்படி நான் 1 இயர் வெயிட்டிங் பீரியட் சொல்கிறோமோ அதே மாதிரி மற்ற பாலிசிகளுக்கு 2 வருஷம் 3 வருஷம்னு சில வெயிட்டிங் பீரியட் இருக்குது. இதெல்லாம் வாடிக்கையாளர்கிட்ட சரியான முறையில் அவங்க தெரிவிக்காமல் பாலிசிகளை கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா சில பேர் நீடோடு தான் பாலிசி எடுக்க வராங்க. வரக்கூடிய அந்த நீட் பர்சனை என்ன செஞ்சிட்றாங்கன்னா டக்குன்னு கஸ்டமராக மாற்றிடுறாங்க. கடைசியில் பாலிசி உங்களுக்கு கிடைக்காது சார், உங்களுக்கு கிளைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஏஜென்ட்டு நிறுவனத்து மேலே பழிய போட்டுடுறாங்க. ஸோ அங்கே சண்டை போட்டு எது போட்டாலும் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அதனால ஏஜென்ட்டு தங்களுடைய ஏஜென்சி தொழிலை சரியான முறையில் பண்ணணும். அதை வாடிக்கையாளர்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் தேடுறாங்க, கொஞ்சம் பார்க்குறாங்க. பட் இது இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, சில நாலேஜ் இல்லாத பர்சன்கிட்ட அதை அந்த தொடர்பே இல்லாமல் ஒரு பேருக்கு எடுத்து வச்சுருப்பாங்க, எப்பயாவது பாலிசி வந்தால் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம்லேருந்து எல்லா விதத்துலேயும் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதை வந்து ப்ராப்பராக கம்பெனி மூலியமாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பாலிசி எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் கலந்து ஆலோசித்து உங்களுக்கு என்ன ப்ரீமியம் வரும், உங்களுக்கு எவ்வளோ கட்டினா கரெக்டாக இருக்கும், இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் ஃப்யூச்சரில் ஒருவேளை பாலிசியை எப்படி கொண்டு போகிறது, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். அப்போ உங்களுக்கு இந்த பாலிசியில் எடுக்கலாமா வேணாமான்னு நீங்கள் கரெக்டாக முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் பாலிசியை கொடுத்தோம் அப்படின்னா அவங்கள வந்து பாலிசிகளை கட்ட முடியாது. ஒரு வருஷம் நம்ம பேருக்காக அவர் சொல்கிறாருன்னு கட்டலாம், அடுத்த வருஷம் கட்டாமல் போயிட்டாருன்னா அவருக்கு தான் இழப்பு. ஆனால் ஏஜென்ட்டுக்கு கமிஷன் வந்துடும், நிறுவனத்துக்கும் பணம் வந்துடும். பட் அந்த கஸ்டமர் பாதிக்கப்படுவாங்க. ஸோ பாலிசி எடுக்கிறது முக்கியம் கிடையாது. இந்த பாலிசியை தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு உங்கள் மனநிலையையும் நம்ம என்ன செய்யணும், தயார்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். அதைத்தான் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பாலிசி ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றின நாலேஜ் மொதல் உங்களுக்கு தேவை. நீங்கள் யாராக இருக்கலாம், ஏஜெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை கஸ்டமராகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பாலிசி தேவை அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றின நாலேஜை எடுத்துக்கோங்க. நிறைய வீடியோஸ் பாலிசி சம்மந்தமாக நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனல் அதுக்காக தான் போட்டிருக்கோம். ஏன்னா நீங்கள் யாருன்னு தெரியாமல் நான் உங்கள்கிட்ட ஒரு தடவை வந்து பேச வந்தேன்னா நீங்கள் என்ன செய்ய, இல்லை சார் நான் போட்டிருக்கேன் சார், வேணாம் சார் அப்படின்னு ஈஸியாக ஒரு நபரை வந்து இன்றைக்கி சுட்டி காட்டிட்டு போயிடுறாங்க. பட் நீங்கள் ஓய்வான நேரத்தில் எடுத்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தெரியுது, சரி இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சில பேர் யோசிக்கிறாங்க. அது எப்போ யோசிக்கிறாங்கன்னா இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த யோசனைக்கே வர்றீங்க. ஸோ எடுத்தனமே ஒரு நபரை போய் பார்த்து சார் ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறீங்களான்னு கேட்டால் இல்லை சார் வேணாம் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எவ்வளோ அவசியம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளவு தான் நீங்கள் காசு சம்பாதிச்சாலும் கடைசியில் உங்கள் பணம் போகிறது மருத்துவமனையில். மருத்துவமனையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன இருக்காங்க, பணத்தை வாங்கி திங்கிறதுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. அப்போ நீங்கள் அவங்கக்கிட்டே மாட்டிக்கக்கூடாது. ஸோ நாங்களும் உங்களை அவங்கக்கிட்ட மாட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம். ஸோ அதனால் உங்களை நிறுவனமும் உங்களை ஏமாற்றக்கூடாது, நாங்களும் உங்களை ஏமாற்றக்கூடாது, நீங்களும் பாதுகாக்கப்படணும். இதுக்காக தான் நாங்களும் கமிஷன் வாங்குகிறோம். ஸோ அதனால் நீங்கள் சரியான நபரை தேடி பாலிசிகளை எடுக்கிறதுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் நம்ம பேசுவோம். நம்முடைய யூடியூப் சேனல் ஆடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பேன். பாருங்கள், பேசுங்க, உங்களுக்கான நாலேஜ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான ப்ரீமியம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.